இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி லட்சுமி ப்ரொடக்ஷன் கம்பெனியா இல்ல ஆர்எஸ்எஸ் ப்ரொடக்ஷன் கம்பெனியா
அப்படின்றது உங்களுக்கு டவுட்டா மக்களுக்கு டவுட்டான்றத
மக்கள் தான். இப்போ பரமசிவன் பாத்திமா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல போயிட்டு இருக்கு. தியேட்டர்ல போகுது, ஆனால் மக்கள் கூட்டம் போறாங்களான்னு கேட்டா அது மக்கள்கிட்ட போய் கேட்கணும். மதத்தை மட்டும் வந்து தூக்கி பிடிச்சி காட்டி ஒரு மதத்தை வந்து இழிவுபடுத்த தப்பு தானே.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Taste Daily. Taste the Daily.
உலக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திரைப்படம் தற்போது வெளியே வந்திருக்கிறது.
அப்படியா?
அப்படிலாம் வந்து நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு படம் ஒன்று வெளியே வந்திருக்கு.
ஓகே.
ஆமா, அந்த படத்தோட பேர் வந்து
பரமசிவன் பாத்திமா.
பரமசிவன் பாத்திமா.
எனக்கு இதுலயே ஒரு டவுட் ஒன்று வருது.
ஆமா.
பாத்திமா அப்படின்னா அது என்ன புரியல.
ஆமா.
christian நேமா முஸ்லீம் நேமா? ஏன்னா இந்த படம் அப்படி ஒன்று போயிருக்கு, அதான் நான் கேட்கறேன். சரி நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது பரமசிவன் பாத்திமான்றது கேட்கும்போது நமக்கு என்னமோ அது ஒரு சமூக நல்லிணக்கத்தை வந்து சொல்றாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
அப்படியா? சரி சரி.
ஆனா அந்த படம் பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்றத தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க இருக்கோம். அந்த செய்தியை பற்றி பரவலாக என்ன மாதிரியான பேச்சு பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக தொடர்ந்து பார்க்கலாம். நான் தமிழ்மாறன்.
நான் உங்கள் சுரேஷ்.
நீங்க அந்த படத்தை பத்தி முதல்ல அந்த பரமசிவன் பாத்திமா அந்த படத்தை பத்தி என்னென்ன தகவல் இருக்கு?
இப்போ பரமசிவன் பாத்திமா இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆகி தியேட்டர்ல போயிட்டு இருக்கு. தியேட்டர்ல போகுது, ஆனா மக்கள் கூட்டம் போறாங்களான்னு கேட்டா அது மக்கள்கிட்ட போய் கேட்கணும்.
ஆனா பார்த்தவங்க சொல்ற கருத்து இருக்குல்ல.
ஆமா.
இப்போ வந்து நான் நம்ம படம் பார்த்ததையும் தாண்டி நம்ம மக்கள் வந்து பார்த்துட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து வரும்போது நம்ம அவங்ககிட்ட வந்து கேட்குறோம், என்னங்க படம் எப்படி இருக்கு, அதாவது தேருமா படம், படம் ஓடுமா அப்படின்றப்ப அவங்க வந்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படி வந்து பலர் வந்து கருத்து சொன்னாங்க நம்ம கிட்ட பொதுவாக இந்த மாதிரி இந்த படத்தை பற்றி. அதில் வந்து நான் என்ன பண்ணேன், முடிவு பண்ணேன், சரி நம்ம இந்த கருத்தெல்லாம் வந்து நம்ம வந்து காணொலியில வந்து நம்ம பதிவு பண்ணலாம், மக்கள் சொன்ன கருத்தை நம்ம வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு.
முன் வச்சு பேசலாம். அதுவும் நம்ம கருத்து இல்ல, அவங்க கருத்தை நம்ம சொல்றோம்.
அந்த வகையில் என்னென்ன கருத்தெல்லாம் மக்கள் சொன்னாங்க அப்படின்றத வந்து நம்ம பதிவு பண்ணலாம். முதற்கட்டமாக அந்த படத்தோட இயக்குனர் யாரு, என்ன?
இசக்கி கார்வண்ணன் அவர் தான். இந்த கதை, அந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு பார்த்தா திண்டுக்கல் ஒரு மாவட்டத்துல வந்து ஒரு மலைப்பகுதி. அந்த ஒரு மலைப்பகுதியில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்கப்பா. நீ கேட்கலாம், ஊர்னா மக்கள் வாழதானே செய்வாங்க அப்படின்னு. ஆனா அந்த கதைக்களம் எப்படின்னு பார்த்தா ஒரு 3 மதத்தை வந்து சுத்தி தான் அந்த கதைக்களமே இருக்குமே. இந்து, முஸ்லீம், christian, இவங்க 3 பேருமே வந்து ஒரு தனித்தனி ஊரா பிரிஞ்சிருப்பாங்க. அதுல வந்து நடிகர் vimal அவர்களும் Chaya Devi இவங்க 2 பேரும் வெவ்வேறு மதத்தை வந்து சார்ந்தவங்க. அவங்க 2 பேருக்குள்ள ஒரு காதல் கதை. அந்த காதல் கதையில அந்த ஊர் எப்படி வந்து சண்டை போடுது, இந்த 2 மதமும் எப்படி சண்டை போட்டுக்கிட்டாங்க, இதுக்கிடையில வந்து vimal அவர்களும் சாயாதேவியும் வந்து சேர்ந்து பல பேரை கொலை பண்றாங்க ஆமா.
அப்படின்ற மாதிரி கதையா?
ஆனா எதுக்காக கொலை பண்றாங்க, அந்த கதை, அந்த கொலையோட பின்னணி என்ன அப்படின்னு
அவங்க வந்து அதான் படம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
நம்ம இதுல என்ன பேசப்பட்டது, மக்கள் வந்து வெளியே என்ன பேசுனாங்க, மக்கள் வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்றது விஷயம்.
இல்ல அதான் அந்த இதுதான் கதையே. ஆமா. இப்போ மக்கள் இந்த படத்தை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் வந்து ஏதோ ஒரு மதத்தை வந்து தூக்கி பிடிச்சு ஒரு மதத்தை வந்து இறக்கி காட்டுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
இதுல வந்து என்னன்னா மதம் மாறுது, அது வந்து அவங்க விருப்பம் சம்பந்தப்பட்டது.
ம்.
அது வந்து ஒரு கட்டாயப்படுது, இந்த மதத்தை நீ மாறு, இந்த மதத்துக்குள்ள வா அப்படின்னு ரொம்ப ரொம்ப தப்பு தான். ஆனா இந்த படத்துல வந்து அது வந்து கொஞ்சம் நாசுக்கா காமிச்சிருக்கலாம். இப்போ வந்து நிறைய இடங்களை வந்து கட்டாயப்படுத்தி மதத்தை மாத்துறாங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தை நீங்க காட்டும் போது தமிழ்நாட்டுல அப்படி இருக்கான்னு கேட்டா அவ்வளோவா கிடையாது. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி மாத்துறாங்களா இல்ல. அப்போ அந்த ஒரு விஷயத்தை நீங்க காட்டும் போது கொஞ்சம் நாகரிகமா காட்டணும். இந்த படம் முழுக்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவர்கள் வந்து எப்படி சொல்றது, வலுக்கட்டாயமா இந்த மதத்துக்கு நீங்க மாறுங்க அப்படின்னு. அதுல வந்து ஒரு சீன் கூட இருக்கு. என்னன்னா வந்து ஒரு ஃபாதர் வந்து வருவார், வீடு வீடா போய் வந்து எதுக்கு அந்த பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போவாரு. அதுல வந்து ஒரு டைலாக் இருக்கும். என்னன்னா வந்து நம்ம வந்து திருவள்ளுவரே christian சொல்லி கூட நம்ம வந்து இன்டர்நெட்ல விட்டோம், அப்போ கூட இவங்க நம்ப மாட்றாங்க, மதம் வந்து மாற மாட்றாங்க அப்படின்னு. ஆனா அவங்க அப்படி பண்ணிருக்காங்களான்னு கொஞ்சம் பார்க்கணும்ல. இப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, கிறிஸ்துவ மதத்தை வந்து ஏதோ ஒரு மதத்தை வந்து புண்படுத்துற மாதிரி இருக்கு. ஆனா அதே கிறிஸ்துவத்தை சார்ந்த எத்தனையோ புலவர்கள், வீரமாமுனிவர், ஜியோ போப்பு, இவங்கெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பல மொழிகளை கத்துக்கிட்டு, முக்கியமா தமிழை வந்து அதிகமா கத்துக்கிட்டு பல இலக்கண இலக்கியங்களை வந்து ஃபாரினுக்கு பரப்ப வந்து முயற்சி பண்ணாங்க. இப்ப இது மாதிரிலாம் இருக்கும் போது ஒரு மதத்தை மட்டும் வந்து தூக்கி பிடிச்சி காட்டி ஒரு மதத்தை வந்து இழிவுபடுறது தப்பு தானே.
கிட்டத்தட்ட இதுல ரொம்ப முக்கியமா பேசப்பட வேண்டிய விஷயம்ன்றது, இதை வந்து ஏன் நம்ம முதல்ல இதை பேசி பொருளா மாற்றணும் அப்படின்னா, இந்த படத்தை வந்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நமக்கு சொன்னதுல திரு சீமான் அவர்களுக்கு நம்ம பெரும் நன்றி கடன்.
ஆமா, அந்த சாமான், சாரி, சீமான்.
சீமான் அவர்கள் வந்து இந்த படத்தை வந்து ப்ரமோட் பண்றாரு. இந்த படத்தை பத்தி நம்ம பார்த்துருப்போம் கடந்த காலங்கள்ல, அந்த வீடியோலாம் வெளியே இருக்கு. குறைந்தபட்சம் அந்த கட்சியில, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம குறைந்தபட்சம் ஒரு நேர்மை தன்மையோட இதை வந்து அணுகணும் அப்படின்றதான் வந்து பலருடைய விருப்பமா இருக்கு. ஏன்னா ஒரு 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 மதத்தை தொடர்ந்து ஒரு மதத்துக்கு எதிராக பேசுவது, ஒரு மதத்துடைய உரிமைகளை பற்றி கேள்விக்குறியாக்குவது, உரிமைகளை பெறுகிற முயற்சியை வந்து இழிவுபடுத்துவது எல்லாம் வந்து நம்ம ஒருபோதும் ஏற்க முடியாது. அப்படிப்பட்ட பட கதையை இருக்கிற பொழுது அதை வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் மீது ஏற்கனவே வந்து சங்கி அப்படின்ற மாதிரியான ஒரு பெயர் வந்துருக்கு. இந்த படத்திலேயே வந்து நீங்க வந்து சங்கின்னு சொல்லிடலாம், இவரை மதம் மாத்த வராரு அவரு. Vimal அவர்கள் பேசி முடிச்ச உடனே இப்போ அந்த வீடியோ எல்லாம் மொபைல்லேயே வந்துருச்சு. வந்த உடனே அப்ப நம்ம சங்கின்னு வந்து நம்ம ஐடி வச்சு ட்ரோல் பண்ண வைக்கலாம் அப்படின்னு.
எனக்கு ஒரு புரியல, சீமான் அவர்களே வந்து ஒரு மேடையில சொன்ன சங்கினா ஃப்ரெண்டு அப்படின்னு அர்த்தம்,
நண்பன் தான். சீமான் அவர்களுக்கு சங்கினா நண்பன் தான். ஏன்னா சீமான் அவர்களுக்கு எச் ராஜா வந்து நல்ல நண்பர், சீமான் அவர்களுக்கு அண்ணாமலை ரொம்ப நல்ல நண்பர், சீமான் அவர்களுக்கு அர்ஜுன் சம்பத் ரொம்ப ரொம்ப நல்ல நண்பர், சீமான் அவர்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா ரொம்ப நல்ல நண்பர், சீமான் அவர்களுக்கு கருநாகராஜன் வந்து மாமா சித்தப்பா பெரியப்பா முறை, சீமான் அவர்களுக்கு நம்ம வானதி அவர்கள், நயினார் நாகேந்திரன், இவர்கள் எல்லாமே சீமான் அவர்களுக்கு வந்து உறவுக்காரர்கள், நண்பர்கள் தான். ஆமா, நம்ம இது எந்த அளவுக்கு உறவுக்காரர்கள்னா அவங்க ஐடியாலஜிக்கலாவே அவங்க உறவுக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்றதான் கடந்த கால மேடைகள்ல அவருடைய பேச்சே இருக்கு. இதுதான் மக்கள் சொல்றாங்க.
சீமானை வந்து நம்ம சங்கி சங்கின்னு வந்து சில பேர் பேசும்பொழுது நம்ம கோவப்பட்டோம். ஆனா இந்த படத்தை பார்க்கும்பொழுது வந்து உறுதியாயிடுச்சு, சீமான் வந்து சங்கிதான் அப்படின்றது பல முறை வந்து பலர் உறுதிப்படுத்தினாலும் மீண்டும் மீண்டும் இந்த மாதிரியான படங்கள் வெளியாகும் பொழுது இந்த படத்துக்கு சீமான் மாதிரியான ஆட்கள் வந்து குரல் கொடுத்து இந்த படத்துக்கு வக்காலத்து வாங்கும்போது சீமான் வந்து சங்கி, அதாவது சீமானுக்கு சங்கி நண்பர்கள் அது கிடையாது, நீயே சங்கீதா அப்படின்றத வந்து இந்த படத்துடைய கதையை வைத்து பார்க்கும்போது சீமான் அதை முன்னிறுத்தி பேசுகிற பொழுது உறுதியா இருக்கு அப்படின்றதான் வந்து மக்கள் வந்து அதை பார்க்கிறாங்க.
இப்போ இதுல வந்து இன்னொரு விஷயம் தான் வந்து காட்டுறாங்க.
ம் ம்
அதையும் பத்தி மக்கள் சொல்றாங்க. என்னன்னா வந்து இல்ல கிறிஸ்துவ மதம் இருக்கு பார்த்தீங்களா?
ம் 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 ம்
வேணாம் அந்த மதத்தை கூட நான் சொல்ல விரும்பல. ஒரு மதம் இருக்கு. அந்த மதத்துக்கு வந்து மாறுறாங்க பல பேர் அப்படின்னா, அரிசிக்காகவும், ரொட்டி துண்டுக்காகவும் தான் மாறுறாங்க அப்படின்னு அதுல வந்து காமிச்சிருக்காங்க.
ம் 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 திருப்பி அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, புளியாதுரைக்காகவும் பொங்கலுக்காகவும் தான் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னு. அது ஒரு கேள்வி வந்துடும்.
அப்படி வருதுல்ல.
அது ஆமா ஆமா, அது அந்த அந்த இயக்குனருடைய நோக்கம் என்னன்னு இருக்குல்ல, அந்த இயக்குனருடைய நோக்கம் என்ன, இந்த கதை இன்றைய காலகட்டத்திற்கு இந்த கதை தேவையா?
ஆனா அப்படிலாம் அதுல காட்டலப்பா. அப்படி அவங்க காட்டல. இந்த ஒரு மதத்தை மட்டுமே அப்படி காட்டுறாங்க. ஆமா.
அப்பனா ஒரு அஜெண்டா இருக்கு, ஏதோ ஒரு செய்தியை இன்றைக்கு தமிழ்நாட்டுல கொண்டு வந்து நம்ம சேர்க்கிறதுக்கான எல்லா முயற்சியும் சென்சார் போர்டோட அனுமதியோட அந்த படம் வெளிவந்திருக்கு.
கரெக்ட். ம்.
ஆமா, அது சென்சார் போர்டு மேல நமக்கு 1000 விமர்சனம் இருக்கு.
இப்போலாம் வந்து சென்சார் போர்டு என்ன பண்றாங்க? இருக்குது அவங்க தானே.
தக்லைஃப் எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்றது பெரிய சிக்கல் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு கதையை வந்து இப்ப கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க இந்த காலகட்டத்துல அப்படின்றது வந்து தான் இங்க வந்து கேள்விக்குறியாக ஆக்கப்படுகிறது.
ஆமா.
பெரும்பாலும் இந்த மதமாற்றம், கட்டாய மதமாற்றம் தடை சட்டம் இருந்த தமிழ்நாட்டில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த சட்டத்தை கொண்டு வந்த பொழுது பிறகு அந்த அம்மையார் அந்த சட்டத்தை வந்து பின்வாங்கினார்.
ம்.
அன்னைக்கு தொடர்ந்து எதிர்கட்சிகளெல்லாம் குரல் கொடுத்து அன்றைக்கு இருந்த கலைஞர் அவர்கள் தொடர்ந்து அறிக்கை எழுதி மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்து இந்த மதமாற்றம் தடை சட்டத்தை பின்வாங்கியவர் தான் அன்னைக்கு இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அப்போ மதமாற்றம் தடை சட்டத்தில் இருக்க சிக்கல் என்னன்னா, அவரவர் விரும்பி ஒரு மதத்தை வந்து இங்க நம்ம வந்து ஏற்றுக்கொண்டு போகலாம், அதாவது அவருடைய விருப்பம்.
ஏற்றுக்கொள்ளலாம்.
ஆனால் மதம் மாற முடியும், ஜாதி மாற முடியாது, அதுதான் சிக்கல். மதம் மாற முடியும் ஒருத்தரால, ஆனா இங்க ஜாதி மாற முடியாது. இதையெல்லாம் பேச வக்கற்ற சினிமா என்பது மதமாற்றத்தை வைத்து நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்க. குறிப்பா வந்து இந்த படம் பார்க்கக்கூடிய அந்த கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே வந்து இந்த படம் வந்து ஒரு வழியை தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட படம் தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க.
ஆமா.
இதை தமிழ்நாடு அரசு மாதிரியான தமிழ்நாடு அரசு சமூக நீதி பேசுகிற அரசெல்லாம் இந்த படத்தை வெளியிடுவதை எப்படி வந்து அவங்க ஏற்றுக்கொண்டார்கள், படம் வெளியாகி இருக்கு அப்படின்றத வந்து நம்ம கவனிக்கணும் அப்படின்றதான் மக்களுடைய அடிப்படை கோரிக்கையாக இருக்கிறது. சீமான் யார் என்பது மீண்டும் பட்டவர்த்தனமாக வெளியே வந்திருக்கு அப்படின்றத மக்கள் வந்து இப்ப பேச ஆரம்பிச்சாங்க.
ஓகே. இப்போ வந்து நம்ம தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து, இந்த ஜாதி, மதம் வந்து பிரச்சனை அவ்வளவா வருதான்னு கேட்டா, அவ்வளவா இல்ல.
ம்
அது வரலன்னு சொல்ல முடியாதுல்ல.
ம் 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 ம்
அவ்வளவா வரல. அந்த மாரி டைம்ல இப்படி ஒரு படம் வந்து தேவையா? அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கா?
ம்
டைரக்டரா வந்து பார்த்துருக்கணும்.
ம் ம்.
டைரக்டர பார்த்து எவ்வளோ சினிமா துறைன்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய விஷயங்கள் நமக்கு குடுக்குறாங்க. ஒரு என்டர்டெயின்மென்ட்டா குடுக்குறாங்க. சில டைம் நம்ம சிந்திக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வர மாரி இந்த ஒரு படத்த வந்து சென்சார் போர்டு பார்த்து வந்து சில விஷயங்கள் எடுத்திருந்திருக்கலாம். ஆனா சென்சார் போர்டு பார்த்திருந்தா கண்டிப்பா இந்த படத்தையே எடுத்திருப்பாங்க. அது வேற விஷயம்.
இது சுப்பிரமணியபுரம் தானே அந்த ஊர் இருக்கு, கரெக்டா?
ஆமா, சுப்பிரமணியபுரம். கரெக்ட்.
சுப்பிரமணியபுரம். சுப்பிரமணியபுரம் அப்படின்னா அது என்னன்னா, நம்ம இப்போ என்ன அது என்ன ஆய்வுல வந்திருக்குன்னா, சுப்பிரமணியம் அப்படின்றத வந்து நீங்க ரெண்டா பிரிச்சீங்கன்னா சுபம் பிளஸ் பிராமணியன், சுப்பிரமணியன். சுபம் அதை பிரிங்க, கூட்டல்ல தமிழ்ல பிரிப்போம்ல, சுப்பிரமணியன்னா என்ன?
ஆமா.
சுபம் பிளஸ் பிராமணியன் சுப்பிரமணியன். அப்போ பிராமணியனுக்கு சுபமானவன் அவன் வந்து சுப்பிரமணியனா இருக்கான்.
ஓகே.
சுப்பிரமணியனா நம்ம யாரை சொல்லுவோம்? தமிழ் கடவுளா இருக்கக்கூடிய முருகனை, முருகன், சரவணன், குகன் சொல்லக்கூடியவர் தான் வந்து உங்க சுப்பிரமணியன் மாத்திட்டாங்க.
ஆமா.
தமிழ் கடவுள் இருக்கக்கூடிய பெயரையே சான்ஸ்கிரிட் வயப்படுத்தி சுபம் பிளஸ் பிராமணியன் சுப்பிரமணியன் மாத்திட்டாங்க.
ம்.
அந்த சுப்பிரமணியன்ற ஊர்ல இருந்து இப்படிப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து எதிர்பார்க்க வேண்டியது. அவங்க அப்படிதான் பிரச்சனை தான் பண்ணுவாங்க, அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.
அது இந்த அது இந்த படத்த நீங்க எடுத்தீங்கன்னா வந்து, அதாவது 2 மதங்களுக்கும் இடையே அந்த சண்டை வருது.
சிக்கல்.
அத பத்தி சொல்றது தான் இருக்கு.
ஆமா.
அப்போ இந்த பக்கம் நம்ம பார்க்கும்போது, இப்போ இந்த பக்கம் இந்துக்கள் இருக்காங்கப்பா அப்படின்னா, இந்த பிராமணர்கள் அவங்க பண்ற சில பிரச்சனைகள் அதையும் காமிச்சிருக்கணும்ல.
ம் ம்
ஆனா அத பத்தி எதுவுமே தொடாம, அப்படி முழுக்க கிறிஸ்தவர்கள் மதத்த வந்து மாத்த பார்க்குறாங்க.
ம் ம்
அவங்க மதத்துக்குள்ள வர வைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது என்ன அவர் ஸ்கிரிப்டை கரெக்டாக எடுத்திருக்காரு, என்ன ஸ்கிரிப்டை எழுதிருக்காரு அதை எடுத்து முடிச்சிருக்காரு.
ஆ. அதான் எனக்கு ஒரு டவுட். இந்த வந்து இப்ப இந்த புரொடக்ஷன் கம்பெனி லட்சுமி புரொடக்ஷன் கம்பெனியா? இல்ல ஆர்எஸ்எஸ் புரொடக்ஷன் கம்பெனியான்னு தெரியல.
அப்படின்றது உங்களுக்கு டவுட்டா மக்களுக்கு டவுட்டான்றதை நீங்க தான் முடிவு பண்ணணும்.
மக்கள் தான். மக்கள்.
தொடர்ந்து பேசலாம். நான் தமிழ்மாறன்.
நான் உங்கள் சுரேஷ்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Taste Daily. Taste the Daily.